நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரஞ்சிதம் என்ன ரஞ்சிதம் இப்படி காலை வெறி வாரி விட்டு ஒரு பக்கம் இப்போ அப்படியே சும்மா ராஜேஸ்வரிக்கு ரன்ன காலத்துல கொதிச்சுட்டு இருக்காங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி அப்படியே சும்மா அழகா ஒரு பக்கம் வாக் நடனம் பண்ணின்னு இருக்காங்க. அப்படியே சும்மா நடனம் பார்க்கணும், நடந்துகிட்டே அப்படியே சும்மா வேற லெவலில் ஒரு பக்கம் நடனம்னே சொல்லலாம். அந்த சமயத்துல கரெக்டா நம்ம ரஞ்சிதம் ஏதோ குசு குச கச கசன்னு பேசிட்டு இருக்காங்க. என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அசாத காது கொடுத்து கேட்க உடனே பார்க்கணுமே மல்லிக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. இதோ பார் மல்லி, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன். இதுக்கு மேல விஜய் மாமா ஜெயிலுக்கிறது என்னாலே அனுமதிக்க முடியாது. விஜய் மாமா ஜெயிலுக்கு போறது எனக்கு பிடிக்கல, அதனால தான் உனக்கு இந்த ஹெல்ப் பண்றேன், மற்றபடி எதுவும் இல்லை. நான் சொல்றது பொய் சாட்சி தான். இதை வந்து நீ அப்படியே ரெக்கார்ட் பண்ணி வந்து நீங்க வக்கீல் கிட்டேனா கொடு, இல்லை நான் வேற வீடியோ வேணா எடுத்து அனுப்புறேன். கரெக்டாக அதை யூஸ் பண்ணி இந்த கேஸ்லேருந்து தப்பிக்க பாருங்க. இதை நானா பண்ணதா தெரியக்கூடாது. நானும் ராஜேஸ்வரி சரி எதானே பேசின்னு இருக்கேங்க. அந்த சமயத்தில் நானே வீடியோ எடுத்துடுறேன், அந்த வீடியோ உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன். இதை வச்சு எப்படின்னா அந்த கேஸ்லேருந்து விஜய் மாமா காப்பாற்ற பாரு. விஜய் மாமா எனக்கு ரொம்ப பிடிக்கும், விஜய் மாமா மேலே நான் உயிரே வச்சுன்னு இருக்கேன். ஆனால் விஜய் மாமா எதனா ஒன்று பண்ணுன்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டி தெரிஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட இருந்து விஜய் மாமா காப்பாற்றுனா இது ஒரே ஒரு வழிதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதம் பேசின்னு இருக்காங்க. ராஜேஸ்வரி இதெல்லாம் கேட்டு பக்குனா இது ஒரு பக்கம், நான் ஊட்டி வளர்த்த கிளி இப்ப ஏன் நெஞ்சிலே குத்துதடா அப்படின்னு சொல்லிட்டு மனசளவுல ஒரு பக்கம் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. நீ குத்தனியாமா, அதோட இது பெருசாமா, ஒரேடியா உன் தம்பி, அதாவது உன்னவே உலகம் உன்னவே தெய்வம்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்த நம்ம விஜய் ஒரேடியா சரிச்சு விட்டு போனே, அப்ப தெரியலையே அந்த கஷ்டம் நஷ்டம். அப்ப நீ உன் இஷ்டத்துக்கு செஞ்சு விட்டு ஒரே அடியா யார் எந்த கதியா போனா என்ன, நாம சந்தோஷமா இல்லடாப்பா, நம்ம சந்தோஷம் தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு உன் இஷ்டத்துக்கு நீ போயிட்ட. இப்ப பாத்தியா நீ என்ன பண்ணியோ மத்தவங்களுக்கு அதுதான் உனக்கு திருப்பி பலனா கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இது. அதே சமயத்துல நம்ம ராஜேஸ்வரி சரி ஓகே ரஞ்சிதத்தை விட்டு பிடிக்கலாம், அவ எப்பவுமே விட்டு கொடுத்தோ கெட்டு போக மாட்டாங்க, அந்த மாதிரி நாமளும் விட்டு கொடுத்து அப்படியே சும்மா அழுக்க அவளை செஞ்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த கதிரேசன் நிஷா இவங்க கிட்ட சொல்லிடுறாங்க. அந்த ரஞ்சித்தை சும்மா விடக்கூடாது, இப்பயே அவளை வர போட்டு தள்ளிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவளை எந்த இடத்துல பிடிக்கணும் எப்படி பிடிக்கணும், நமக்கு அவ தான் இப்போதைக்கு கீ. அந்த கீ இல்லை ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த கீயை வச்சுன்னு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணிட்டு அவளை ஒரே அடியே நாம ஜெயில தள்ளி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. அடடடடா ராஜேஸ்வரி நீ யாரு என்னன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியுமா, ஆனா பாவம் அந்த சின்ன புள்ள பச்சைலாம் நம்ம ரஞ்சிதத்துக்கு ஒன்றும் தெரியலையே அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் கஷ்டமா இருக்கு. பரவாயில்ல ரஞ்சிதம், இப்பயாவது உனக்கு புத்தி வந்துச்சு. கண்டிப்பா நம்ம விஜய் மல்லி பேச்சை கேட்டேன் நீ வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது, இதுக்கப்புறம் எந்த ஒரு கஷ்டமும் வராது. ஆனா அவங்க பேச்சை கேட்காம உன் இஷ்டத்துக்கு நீ ஆடின்னு இருந்தா அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. கோவிந்தா ஸ்ரீனிவாசா கோவிந்தா, அவ்வளவுதான் உன் நிலைமை. சரி இவ்வளோ நடந்துருச்சு, இதுக்கப்புறமும் எதனா பிரச்சனை வருமாடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பிரச்சனை வரும். அதெல்லாம் நாம தான் சமாளிச்சு ஆகணுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம சமாளிக்காம ஐயோ இப்படி போயிடுச்சு அப்படி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு விட்டுறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால நாம தான் சமாளிச்சு ஆகணும். சரி இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவுலயே நம்ம வெண்பா இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு மல்லியம்மா மல்லியம்மான்னு சொல்லிட்டு தூங்கிட்டே மல்லியம்மாவை ஒரு பக்கம் கூட்டிட்டு இருக்காங்க. திடீர்னு பக்கம் நிஷா எழுந்து பார்த்துட்டு அடியே எனக்கு பிடிக்காத பேரை சொல்றேன், தவட மேல ஒரு அடி போடுறாங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கதறி அடிச்சு நல்றாங்க. எங்க அம்மா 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 அம்மான்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிடறாங்க. பயம் ஆயிடுது நிஷாவுக்கு ஒரு பக்கம். உடனே அவங்க டாடா வந்து, அதாவது நம்ம கதிரேசன் வந்துடுறாரு. வந்து என்னாச்சு நிஷான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்பாவை மல்லி மல்லின்னு தான் நான் கோவத்தில் அடிச்சிட்டேன், திடீர்னு கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறா. ஒரு பக்கம் என்ன பண்றதுன்னே தெரியல, கண்ணை மூடுனே அழுறா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கின்னு போறாங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு திடீர்னு அதிர்ச்சி ஆகிட்டு இருக்கு. யார் இந்த மாதிரி பண்ணது, சின்ன குழந்தைங்கள பார்த்துக்கிட தெரியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டுன்னு இருக்காங்க. அந்த சமயத்துல அந்த ஜட்ஜ் ஐயா அங்கதான் இருக்காங்க. ஜட்ஜ் அம்மா ஓரமா நின்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு இருந்து அழகா பார்த்துன்னு இருக்காங்க என்ன நட- நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஓஹோ, இவ்வளோ விஷயம் பண்ணின்னு இருக்கீங்க, யாருக்கும் தெரியாம ஒரே அடி அந்த வெண்பா புள்ளைய இவ்வளோ கஷ்டப்படுத்தின்னு இருக்கீங்க, உங்ககிட்ட வெண்பாவை ஒப்படைக்கணும். கேட்டா பேத்தி தான் என் உலகம், பேத்தி தான் எனக்கு எல்லாம், அது மட்டும் இல்லாம அவளுக்கு இன்னொரு அம்மாவா இருக்கிறதுனால தான் நான் என்ன கல்யாணம் பண்ணியாமே வாழ்றேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கதை மேல கதை ஒட்டியம்மா, இது எல்லாம் பொய்யா வெறும் பேச்சா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்கு. வெறும் பேச்சு வெறும் மூச்சு, இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, போனதெல்லாம் போச்சு. சரி, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம கதிரேசன் இருக்காருல்ல, அவர் வந்து தரமா நாலு செய்கை ஒரு பக்கம் செஞ்சு விட்டு போக போறாங்க. இதுக்கு மேல அவரோட ஆட்டத்தெல்லாம் யாராலையும் அடக்கவும் முடியாது. ஒரு அடி அப்படியே சும்மா அடிச்சு தூக்கி துவம்சம் பண்ணிட்டு போயிட்டே இருந்துருவாரு. அந்த மாதிரி ஒரு பக்கம் தரமான சம்பவம் செய்ய போறாங்க. என்னென்ன செய்ய போறாங்க என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம அப்டேட் அப்டேட்டா பார்க்க தாங்க போறோம். சரி, இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் இன்னும் வேற எதனா பிரச்சனை இருக்கா காத்துன்னு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையை நாம எப்படி எதிர்கொள்ள போறோம் அதை பொறுத்து தான் எல்லாமே மாறும். பார்க்கலாம் என்னென்ன பண்ண போறாங்க ஏது எது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம நம்ம கதிரேசனுக்கு ஒரு பக்கம் பயம் கிளம்பிடுச்சு, எங்க இந்த கேஸ்ல தோத்துருவோம்லோ அதுக்கப்புறம் வெண்பாவை கூட்டிட்டு போயிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. கதிரேசா பயப்படவெல்லாம் வேணாம், அதான் உறுதி, அதே உறுதி அதே சமர்ப்பணம்னு நினைச்சுன்னு இதுக்கு மேல எந்த ஒரு வம்பும் பண்ணாம நம்ம பொழப்பு நாம பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ உன் வேலையை நீ பாத்துன்னு இருந்தா எப்படியாவது உங்ககிட்ட ஒரு சின்ன சின்ன ஆசைப்படி உன் பேத்தி அப்பா அப்பா வந்து தாத்தான்னு கொஞ்சிட்டு போவா. இல்லைன்னா அதுக்கிட்ட இல்லை வாய்ப்பு இல்லை ராசா, வாய்ப்பு இல்லை. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.